Welcome to Knowledge Warriors. தமிழ்நாட்டின் வேளாண் பருவ காலங்கள். கண்டிப்பாக அதிலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எப்போ எப்போன்னு மட்டும். பருவங்கள் என்ன பருவம்னு பார்த்தீங்கன்னா சொர்ணவாரி, சித்திரை பட்டம். ஓகேங்களா? இப்போ சித்திரைங்கிறது சித்ரான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சொர்ணவாரிங்கிறது சொர்ணம், சொர்ணம்னா தங்கம்னு அர்த்தம். ஸோ பெண்களுக்கெல்லாம் தங்கம் பிடிக்கும். ஓகேங்களா? இது எப்போ விதைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே வெயில் காலத்தில். இப்போ ஏப்ரல் மே வெயில் வரப்போகுது. ஓகேங்களா? இந்த வெயில் காலத்தில் விதைப்பாங்க. எப்போ அறுவடை செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பரில். ஓகேங்களா? ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று அந்த மழை வர்ற சமயத்தில் அறுத்துருவாங்க. அதை அறுத்ததுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா நெல் இதுக்கு பயிரிடுவாங்க. ஸோ இந்த வெயில் காலத்தை வெயிலை தாக்கு பிடிச்சி வாழணும்னா எந்த பயிர் வளரும்னா பருத்தி, திணை வகைகள், இந்த சோளம், கம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிலை தாக்கு பிடிச்சி வளரும். ஓகேங்களா? உங்களுக்கு கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா சொர்ணவாரி பருவத்தில் எப்போ அறுவடை செய்வாங்க, எந்த மாதத்தில்? ஆகஸ்ட் செப்டம்பர் அவங்க வச்சுக்கோங்க. எப்போ விதைப்பாங்கன்னா ஏப்ரல் மே. என்ன பயிர் விளைவிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி மற்றும் திணை வகைகள் அப்படின்னு. ஓகேங்களா? அப்புறம் சம்பா, அதுக்கு இன்னொரு பேர் என்ன? ஆடிப்பட்டம். இது எப்படியா வச்சுக்கோன்னா ரம்பா, ரம்பானா ஆடுவாங்களா, அதே ஆடி ஆடி. ஓகேங்களா? ஆடிப்பட்டம் விதைக்கணும், ஆடிப்பட்டம் விதைக்கணும் அப்படின்னு பாட்டெல்லாம் இருக்கும், உங்களுக்கு தெரியும். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட், தென்மேற்கு பருவக்காற்று அப்படியே வர்ற சமயத்தில். இங்கே ஆகஸ்ட் வந்துச்சா சொன்னால, அந்த தென்மேற்கு பருவக்காற்று வர்றப்ப நிலம் கொஞ்சம் குளிரும். ஓகேங்களா? அப்போல பார்த்தீங்கன்னா என்ன விதைப்பாங்கன்னா நெல் மற்றும் கரும்பு. இதை எப்போ அறுவடை செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தை மாதம் எப்போ வரும்? ஜனவரி மாதம் வரும். அப்போ நெல் அறுக்கிறதுக்கு தான் அந்த விழா கொண்டாடுவாங்க. தை மாதத்தில் ஜனவரி வரும். அப்புறம் ஜனவரி எப்போ நெல்லோட என்ன செய்வோம்? கரும்பும் சாப்பிடுவோம். அப்போ அதுவும் பார்த்திங்கன்னா ஜனவரி. ஸோ ஜனவரி பிப்ரவரி 2 மாதம் ஈஸியாக அவங்க வச்சுக்கலாம். அடுத்து நவரை. நவரைனா நானே இருக்குது, இது நான் நவம்பர், நவம்பர் டிசம்பர். ஓகேங்களா? அறுவடை செய்கிறது பார்த்திங்கன்னா பிப்ரவரி மார்ச். இந்த வெயில் காலம் ஆரம்பிக்கிறப்ப தர்பூசணி, இப்போ நம்ம எல்லாம் தர்பூசணி வெள்ளரி எல்லாம் சாப்பிட்றோம்ல, காய்கறி பழங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் பழங்கள் வகைகள், குளிர்ச்சி, உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய பழங்கள், அதை ஆகும் வச்சுக்கோங்க. பிப்ரவரி மார்ச்சில் நல்லா குளிர்ச்சியானது சாப்பிட்டு இருந்தால் தான் ஏப்ரல் மேலே தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. கண்டிப்பாக அதை பார்த்து வச்சுக்கோங்க. இதில் வந்து குரூப் 4க்கு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.